ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான மீல் மேக்கர் குழம்பு தாங்க பார்க்க போறோம். வீட்டில் சிக்கன் மட்டன் எல்லாம் எடுக்க முடியாத டைம்ல இந்த மாதிரி சிக்கன் குழம்பு டேஸ்ட்ல செம்ம ஈஸியா இந்த மீல் மேக்கர் குழம்பை செஞ்சு பாருங்க. சாப்பிடும்போது மீல் மேக்கர் மாதிரியே தெரியாதுங்க, சிக்கன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பை நீங்க கண்டிப்பா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த மீல் மேக்கர் குழம்ப வாய்க்கு ருசியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மீல் மேக்கரை ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கரை எடுத்து வச்சிருக்கேங்க. சுடுதண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். மீல் மேக்கர் நல்லா ஊறி வரட்டும். குழம்புக்கு மசாலா வறுத்து அரைச்சுக்கலாங்க. கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அரை இன்ச் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கிடணும். பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லயே அந்த ஈரத்தன்மையெல்லாம் போற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்ப தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்துட்டேன். இதோடவே மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்திருக்கேங்க. நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கலந்து விடுங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இப்ப நம்ம வறுத்த மசாலா எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இப்ப நம்ம மீல் மேக்கரும் பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. மீல் மேக்கர்ல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ஸ்குவீஸ் பண்ணிட்டு மீல் மேக்கரை மட்டும் தனியா எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு எல்லா மீல் மேக்கரையும் நான் தனியா எடுத்து வச்சுட்டேன். இப்போ மீல் மேக்கரை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்காக அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம பிழிஞ்சு வச்சிருக்கிற மீல் மேக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி மீல் மேக்கரை தனியாக வறுத்துட்டு நம்ம குழம்போட சேர்க்கும் போது மீல் மேக்கரில் உப்பு காரம்லாம் இறங்கி இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ மீல் மேக்கரை ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்க, மீல் மேக்கரை நல்லா வறுத்துட்டேன். இப்போ நம்ம வறுத்த மீல் மேக்கர் அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு குழம்ப குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறோம். நீங்க வேணும்னா கடாயிலேயே ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
இப்போ இதோடவே நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. குழம்புல நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க உருளைக்கிழங்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தோலோடவே தான் உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்துட்டு இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற மீல் மேக்கர் அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். மசாலோட நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார் அலசி ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்க குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சாதத்துக்கு செய்யும்போது கொஞ்சம் தண்ணியாவும் சப்பாத்தி பூரிக்குன்னா கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. தோசைக்கு சாதத்துக்கு எல்லாமே கொஞ்சம் தண்ணியா இருந்தா நல்லா இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா ஸ்டீமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி சிக்கன் குழம்பு டேஸ்ட்ல சூப்பரான மீல் மேக்கர் குழம்புங்க. பார்க்கவே எவ்வளவு எம்மியா இருக்கு பாருங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலையை தூவிட்டு சுட சுட சாதத்தோட, இட்லி தோசையோட, சப்பாத்தி பூரியோட கூட நீங்க வச்சு சாப்பிடலாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். பரோட்டாக்குமே சூப்பரா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த மீல் மேக்கர் குழம்ப கண்டிப்பா இந்த மெத்தட்ல ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நான்வெஜ் எடுக்க முடியாத டைம்ல ரொம்பவே சூப்பரா டேஸ்டா நமக்கு நான்வெஜ் ஃபீல்ல இந்த குழம்பு சூப்பரா இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.